வந்து உடனே வந்து அம்மையா இருப்போம்டா செத்து போயிட்டாங்க அப்படின்னு நாங்கள் இருக்கிறோமா? இல்லை இல்லை, கேட்குறோம்ல, கேள்வி கேட்குறோம்ல. அதுக்கு அவங்க வந்து உண்மையிலே இப்போ கடுப்பாக தான் இருப்பாங்க திமுக காரங்க. மேலே இருக்க மாட்டாங்களா?
இல்ல அது புரியுது.
இங்கே பாரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருந்தாலும் தேவையில்லாமல் பண்ணுறாரு, போராட்டத்தை அறிவிக்கிறாரு, இவரே மற்ற ஆளுக்கு வந்து ஒரு இதை ஆரம்பிச்சு விட்றாருன்னு ஒரு எங்களை இங்கே பாருங்க, நாங்கள் யாரை பற்றிலாம் பயப்பட மாட்டோம்.
இல்ல அது புரியுது. இல்ல அது புரியுதுங்க.
யாரை பற்றி நாங்களுக்கு வந்து கவலையும் இல்லை. எங்களுக்கு மக்களின் பக்கம் நாங்கள் நிற்போம். மக்களுக்காக வந்து நாங்கள் வெற்றி பெறுகிறோமோ வெற்றி பெறவில்லையோ, இல்லை நாங்களே தோற்று போனாலும் கவலை இல்லை.
நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, ஒருவேளை விசிகாவும் நாம் தமிழர் கட்சி மற்றும் இன்னும் சில கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கலாம், பாமக கூட சேர்ந்து கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டணிக்கு விசிக வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறப்போ அது திமுக மற்றும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விசிக இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு முடிவுல அந்த மாதிரி ஒரு முயற்சியில் இருக்காங்க.
ஹலோ, நாங்களும் சீமானும் ஏற்கனவே கூட்டணி, அது உங்களுக்கு திரும்ப தெரியாதா?
அப்படியா?
தெரியாதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, சத்தியமா தெரியாதுண்ணே.
நாங்களும் சீமானும் கொள்கை ரீதியான கூட்டணி, ரைட்டா?
இது ஆச்சரியமா இருக்கு. அதான்
தேர்தல் கூட்டணியை விடுங்க, தேர்தல் வரும் போகும்.
ஓகே. எப்போதும் சீமானவர்களோட ஒரு கொள்கை கூட்டணியோட தான் இருப்பீங்க.
எங்கள் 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 தலைவருக்கு அவரே பேசிட்டாங்களா? என் தலைவர் வந்து அவரை பற்றியோ அல்ல அவர் இவரை பற்றியோ தான் பேசியிருக்காங்க. இல்லை இல்லை, பேசினது இல்லை இல்லை இல்லை, அந்த உறவு எப்பயுமே இருக்குது.
இல்லை அண்ணன் தம்பின்னு அந்த ஒரு எஸ் இல்லை அண்ணன் தம்பின்னு ரொம்ப ஒரு அன்பான ஒரு பேச்சு தான் போயிருக்கு. எஸ்,
அது கொள்கை சார்ந்த கூட்டணி. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து அரசியலில் முடிச்சு போடாங்க.
அது கட்சி கூட்டணியாக தேர்தல் கூட்டணியாக மாறுமா?
ஆனால் தேவைப்பட்டால்
ஓகே ஓகே.
அதாவது என்ன சொல்லுவோம், ஆரம்பத்தில் 90ல் சொல்லுவோம், கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டு, தேவையெனில் கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்று.
ம்.
ஆனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஆனால் எங்களுக்கும் சீமான் கட்சிக்குமான உறவு வந்து வெறும் அரசியல் மட்டுமல்ல, அதெல்லாம் கடந்து அண்ணன் தம்பி உறவு தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டு.
இவ்வளோ நேரம் எங்களோட இணைஞ்சு நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.